தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிற இடத்த தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எத்தனை சென்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சென்ட் இருக்குது இந்த இடம். தார் ரோட்டுக்கு தென்புறமாக வடக்க பார்த்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் வந்துடுச்சுங்க. சூப்பராக உள்ள இடம். ரோடு முகப்பு பார்த்திங்கனாலே தொண்ணூறு அடி துல்லியமாக இருக்குது. ஒரே ச சதுரமான இடம்தான். சூப்பர் இடமா அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தார் ரோட்டில் தென்புறம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அமைஞ்சிருக்க ஏரியா எந்த இடம்னு பார்த்திங்கன்னா ப தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு நானூறு மீட்ரு தென்புறமாக வந்தாலே இந்த இடம் அமைஞ்சதுங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லை. பாலிடெக்னிக்கு கீழ்ப்புறம் மயிலப்புறம் சின்னநடானூர் சாலடியூர் போகிற ரோட்டில் வலதுபுறம் சிவகாமிபுரங்கிற ஊருக்கு போகிற தார் சாலையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அமைஞ்சிருக்க கிராமம் பார்த்திங்கன்னா சிவகாமிபுரம். இருபத்தி எட்டு சென்ட் தான் இருக்குங்க. சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனர் வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம இருந்து கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிடலாங்கிற நம்பிக்கையும் இருக்குங்க. ஒரு சென்டோட இடம் ரேட்டு மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பார்த்து பேசிக்கலாம். நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக உள்ள இடங்க. ஃபோர் வேலேருந்து நானூறு மீட்ரு பக்கத்தில் தான் அருமையான இடம். பாவூர் சத்திரத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க மேலே கொடுத்துருக்க என்னோடய செல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.